மெட்டி போடும் பெண்கள் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான். அது மட்டும் அல்ல, இந்த தவறை செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளவங்க எல்லாரையும் வர வைக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஒரு பெண் திருமணமானவர் அப்படிங்கிறதை உணர்த்துவது அவருடைய கால் விரல்களில் அணிந்திருக்கும் மெட்டி தான் அப்படிங்கிறது உண்மை. நெற்றி உச்சி வகிட்டில் பொட்டு வைத்திருப்பார் ஒரு சுமங்கலி பெண் என்பவள். கழுத்தில் மாங்கல்யம் அணிந்திருப்பாங்க. கால்களில் மெட்டி அணிவது இதுதான் ஒரு சுமங்கலி பெண்ணின் அடையாளமாகவே பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயத்தில், அதாவது காலில் மெட்டி அணிவது அப்படிங்கிறது திருமணம் ஆனவர் அப்படிங்கிறத காட்டுவது, அடையாளம் காட்டுவதோடு மட்டுமல்லாமல் ஆரோக்கியத்தில் மிக மிக ஒரு முக்கிய சம்பந்தம் உள்ளது அப்படிங்கிறது தான் தெரிஞ்சு தான் அதை முன்னோர்கள் அணிய வச்சிருக்காங்க. அவ்வளவு உன்னதமான மங்களத்தின் அடையாளமாகவே கருதப்படும் அந்த மெட்டி, அந்த மெட்டியில் நாம் செய்யும் சில தவறுகள் நம் குடும்பத்தின், நம் கணவனின் முன்னேற்றத்திற்காக தடைக்கல்லாக கூட இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சும் அதை நம்ம செய்யாமல் மாற்றி அமைத்து கொள்வது தான் மிக மிக நல்லது அப்படிங்கிறது உண்மை. அது மட்டுமல்ல, மெட்டி அணியும் பெண்கள் இந்த ஒரு தவறை மட்டும் செய்யாமல் இருக்கலாம். வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு சுபிக்ஷமாக வாழலாம். ஒரு பெண், அதுவும் திருமணமான பெண், மெட்டி அணிவது அப்படிங்கிறது நம்ம கலாச்சாரத்தில் முக்கியமான ஒரு ஒன்றாகவே இருக்குது. அனைத்து திருமணத்திலுமே நம்ம இதை பார்த்துருப்போம். திருமணமான அந்த புது பெண்ணின் காலை தொட்டு அந்த மணமகன் அந்த மெட்டியை அணிவிப்பார். சில கல்யாணத்தில் பார்த்தோன்னா ஆண்களுக்கும் மெட்டி போடுவாங்க. இதற்கு பலவிதமான காரணங்கள் இருக்க தான் இருக்குது. ஆனாலும் பார்த்தோன்னா முக்கியமாக பெண்கள் மெட்டி அணிவதற்கு நிறைய விதமான காரணங்கள் இருக்குது. பொதுவாக பார்த்தோன்னா திருமணம் அப்படின்னாலே முதல்ல பெண்களுக்கு அணிகலனாக தருவது அப்படின்னு பார்த்தோன்னா மங்களகரமாக குங்குமம், திருமாங்கல்யம், மெட்டி இதை தான் அணிகலனாக தருவாங்க. அதை எப்பவுமே பாதுகாத்து வருவது ஒவ்வொரு பெண்ணின் கடமையாகவே இருக்குது. அந்த வகையில் பார்த்தோன்னா பெண்களுக்கு காலில் மெட்டி அணிவது அப்படின்னு பழங்காலத்தில் ஒரு பெண் வயதுக்கு வந்த பிறகு அந்த பெண்ணுக்கு தடை அப்படின்னு ஒரு கம்பியை வளையமாக செய்து அவளுடைய மெட்டி அணியும் அந்த விரலில் போடுவாங்க பருவம் எய்த பிறகு. அதற்கு காரணம் என்னென்னு பார்த்தோன்னா, முதல் முதல்ல அவள் உடலில் கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய மாற்றம் எந்த விதத்திலும் அவளை பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தடை அப்படின்னு சொல்லப்படுற அந்த கம்பியை அந்த கட்ட விரலுக்கு பக்கத்தில் இருக்கும் அந்த விரலில் மாட்டி விடுவார்கள். ஒரு வருடம் வரைக்கும் இந்த தடை அப்படிங்கிற ஒரு வளையம் இருக்கும். அதுக்கப்புறம் அவருக்கு அந்த பெண்ணுக்கு நார்மலாக பீரியட் சுழற்சி ஆன பிறகு அந்த ஒரு தடையை எடுத்து விடுவாங்க. இதுதான் தொன்று தொட்டு முன்னோர்கள் செய்து வரும் பழக்கம். அதே போல் திருமணத்திற்கு முன்பும் திருமணத்திற்கு பின்பும்னு பார்த்தோன்னா நிறைய உடல் ரீதியாக மாற்றத்தை பெண்கள் அடைவாங்க. அதில் முக்கியமானது என்னன்னு பார்த்தோன்னா அந்த கர்ப்பப்பை தான். நம்ம உடலில் தலை முதல் பாதம் வரை எல்லா விதமான நரம்புகளும் கால் பாதங்களில் படுது அப்படிங்கிறது அதிக அளவு நம்ம நிறைய பேருக்கு தெரியாமல் தான் இருக்கும். கால் விரலில் முக்கியமாக மெட்டி அணியும் விரலில் ஒரு நரம்பு இருக்கும். அந்த நரம்பு கர்ப்பப்பைக்கு செல்லக்கூடிய நரம்பு அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் இது பார்க்கப்படுது. அந்த ஒரு மெட்டியை நம்ம கால் விரலில் அணியும் பொழுது கர்ப்பப்பையை வலுப்படுத்தும் ஒரு செயலாகவே இருக்கும். ஒவ்வொரு நேரமும் நம்ம அந்த மெட்டியை அழுத்தம் கொடுக்கும் பொழுது, நடக்கும் பொழுது அழுத்தம் கொடுக்கும் பொழுது கர்ப்பப்பைக்கு அது வலுப்பெறும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த மெட்டி சில பேர் பார்த்தோன்னா தேய்ந்து போகும் அளவிற்கு அதுவே விரிசல் அடைந்து அந்த அதில் இருக்கும் கம்பி குத்தும் அளவிற்கு தேய்ந்து அதுக்கு மேலே அது தேயறதுக்கு எதுவுமே இல்லாத மாதிரி சில பேர் மெட்டியை அணிந்திருப்பாங்க. அந்த மாதிரி தேய்ந்து போகும் அளவிற்கு அந்த மெட்டியை அணிவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு தவறான செயல். அந்த மெட்டி தேய்ந்து போவதற்கு முன்பாகவே அதை மாட்டி விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான செயல். அதுவும் மெட்டி வாங்குவதற்கு அப்படின்னு சில நல்ல நாட்கள் இருக்குது. அதாவது செவ்வாய் சனிக்கிழமையை தவிர புது மெட்டி வாங்கி காலில் சேதம் அடைவதற்கு முன்பாகவே மாற்றிக்கொள்வது மிக மிக நல்லது. இந்த மாதிரி தேய்ந்து போன மெட்டியின் காரணமாக குடும்பத்தின் முன்னேற்றம் தடைப்படுது அப்படிங்கிறதும் சில ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டிருக்க உண்மை. இந்த மாதிரி தேய்ந்து போன மெட்டிகளை அணிவது அப்படிங்கிறது முற்றிலுமே தவிர்க்கப்பட வேண்டியது. அதைவிட முக்கியமான விஷயம், சில பேர் காலில் புண்ணு வருது, காயம் ஏற்படுது அப்படிங்கிற காரணத்திற்கால மெட்டியை அடிக்கடி கலட்டுவதும் அப்படிங்கிறதும் மிகப்பெரிய ஒரு தவறான செயல். காயம் ஏற்படாதவாறு ஒரு வளையம் மாதிரி பிளெயினாக இருக்க மெட்டியை வாங்கி அணிவது அப்படிங்கிறது ஒரு கட்டாயமான விஷயமாகவே பார்க்கப்படுது. காயம் ஏற்படாதவாறு அந்த மெட்டியை நம்ம தயார் செய்து தினமுமே அதை காலில் போட்டுக்கொள்வது அப்படிங்கிறது மிக மிக ஒரு உன்னதமான செயலாகவே பார்க்கப்படுது. முழுக்க முழுக்க இது பெண்களின் ஆரோக்கியத்தோடு சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொண்டு கண்டிப்பாக இந்த அணிகலனை காலில் அணிந்து கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.